சத்தியம் எங்க இருக்குதோ அங்க தேடி போ. ஒருவேளை சொல்ற, நான் உங்களுக்கு தைரியமா சொல்றேன், தைரியமா சொல்றேன், பலிபீடத்திலிருந்து சொல்றேன், இங்க சத்தியம் சரியில்லைன்னா இங்க சபைக்குள்ள நீ வராத. எங்க சபை நல்லா இருக்குதோ அங்க போ. நம்முடைய கோல் எல்லாம் என்னன்னு கேட்டா பரலோக ராஜ்யத்துக்கு போனோம் நம்ம. அல்லேலூயா. இங்கு நிரந்தரமா நாம இருக்க போல, நிரந்தரமா நாம இங்க இருக்க போல. ஒரு நாள் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக போறோம். அங்க போகும்போது பரலோக ராஜ்யமா நரகமா? அதனாலதான் சொல்றேன், சத்தியம் எங்க இருக்குதோ அங்க விடுதலை இருக்கும். ஒருவேளை இங்க சத்தியம் நல்லா இல்லைன்னா இந்த சபைக்கு நீ வர வேண்டாம், வர தேவையில்லை. அல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தான் உங்களை விடுதலை. இந்த பாஸ்டர் அல்ல, இந்த ஊழியக்காரர் அல்ல, நான் உங்களை விடுதலாக்க முடியவே முடியாது. உங்களை விடுதலாக்குறது இந்த வேத வசனம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை சத்தியத்தை நீங்க வந்து கேட்கும் போது பிரயரெல்லாம் ஆளுங்க இருக்கு, பாஸ்டர் இப்படி வேணாம், இப்படி பேசியிருந்தா நல்லா இருக்கும் கேளுங்க. என்னவே உங்களுக்கு தைரியம் இருக்குது. அப்பாவை கேட்க பிள்ளைங்களுக்கு அதிகாரம் உண்டு. வசனம் எல்லாம் வந்து சும்மா வந்து இங்க வந்து நின்று எங்களால சொல்ல முடியாது. ஆவியானவர் கொடுத்தா அதை அப்படியே எடுத்து வந்து சொல்லிட்டு போற கடமை எங்களுக்கு. அதான் எங்களுக்கு உத்தியோகம், அதான் எங்களுக்கு ஜாப். தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாகும். அதனால இன்னைக்கு ஊழியக்காரங்க பயங்கரமா இருக்கிறாங்க, ஜாக்கிரதையா இருக்க. நீங்க பார்த்தா ஒயிட் அண்ட் ஒயிட்ல போட்டு சூப்பரா இருப்பாங்க. பார்த்தா எல்லாரையும் நம்பி உள்ள அழைக்காதே, ஜாகிரதை. இன்னைக்கு அதிகமா ஓநாய்க்கள் வந்துட்டாங்க. ஓநாய்னா என்ன தெரியுமா? தோடியல்னுவாங்க. அப்படின்னா தெரியுமா?
ஓனா ஆட்டுத்தோல் போர்த்துக் கொண்டு தோழன்
தோடியல்னா என்ன அர்த்தம்? அது எப்படி தெரியுமா? பக்தி போல நடிக்கும், உன்னை சீக்கிரமா பாதாளத்துக்கு கொண்டு போகும், பாவமான வழியில கொண்டு போகும்.
பாதாளத்துக்கு கொண்டு
ஜாகிரதையா இருக்கும். நாம ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, இங்க பாருங்க, நான் தான் என் சத்தம் உனக்கு தெரியல, அதனால முதல்ல என்ன பண்றாரு? என்ன மாதிரி இருக்குது அங்க வசனம்?
వెంటనే యేసు ధైర్యం తెచ్చుకొనుడి, నేనే, భయపడకుడని.
நேரே. பாரு, முதல்ல அவர் சொல்ற வார்த்தை நேரே, பயப்படாத. முதல்ல அவரு சொல்லல, நேரே அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் இருக்கிறேன், உனக்கு என்ன பயம்? ஆமென், ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
நான் இருக்கிறேன், நான் தான், பயப்படாத. அப்போ கூட அவங்களுக்கு என்ன ஆகல, இயேசுவேன்னு கூப்பிடுறதுக்கு வாய் வரல. அப்ப கூட அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய தாட் எல்லாமே, அவங்களுடைய ஆலோசனை எல்லாமே பேய்.
படிமா, அடுத்த வாசனை என்ன இருக்குது?
పేతురు, ప్రభువా, నీవే అయితే
பிரபுவா, பாருங்க பாருங்க, நான் கூடவே இருந்து அவரு 5 அப்படின்னா 5 ரொட்டி 2 மீன் 5000 பேர் போஷித்த பாக்குறியா? எத்தனை அற்புதம் பண்ணாரு. ஊமைகளை பேச வச்சாரு, நடக்க முடியாதவங்களை நடக்க வச்சாரு, செத்து போனவங்களை உயிரோடு எழுப்பினார், சாத்தானிலிருந்து விடுதலை கொடுத்தாரு. அநேக அற்புதங்கள் ஆண்டவர் செஞ்சு கண்ணார பார்த்த பேதுரு, நீரே ஆனா பாருங்க, என்னது?
నీవే అయితే నీళ్ల మీద నడిచి నీ యొద్దకు వచ్చుటకు నాకు సెలవిమ్మని ఆయనతో అనెను.
நீ வைத்து இது பாருங்களேன், இது பாருங்களேன், ஒன்னோ டவுட். ஒரு மனுஷனுக்கு டவுட் வந்துச்சுன்னா அவன் குடும்பம் நல்லாவே இருக்காது. ஒரு மனுஷனுக்கு டவுட் வந்துச்சுன்னா அந்த மனுஷன் சந்தோஷம் இருக்கவே முடியாது. ஒரு மனுஷனுக்கு டவுட் வந்துச்சுன்னா, அனுమానం வస్తే டவுட் வந்துச்சுன்னா அந்த குடும்பம் சின்ன பின்னமா போயிடும். கோடி கணக்கில் பணம் இருந்தாலும் கூட ஜீரோ ஜீரோ, ஒன்றுமே லாபம் இல்லை. இயேசு கூடவே இருந்தாங்க, அவர் தான் அனுப்பினாரு, அவர் தான் அனுப்பினாரு, நீங்க அந்த கரைக்கு போங்கன்னு சொன்னாரு, நான் பின்னாடி வரேன்னாரு. ஆனா இவங்க வந்து 4 நாள் சொன்ன வந்து அந்த சொரத்தை கேட்ட உடனே இந்த டவுட் வரலாமா? என்ன டவுட்? நீ யாரா?
నీళ్ల మీద.
நான் என்ன வேணா பண்ண, தண்ணி மேல நடக்க வை. எத்தனை டவுட்ட பாரு. ஜாகிரதையா இருக்காருங்க, ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கு. ஆண்டு மேலே டவுட் படக்கூடாது சொல்றாரு இவரு. ஒன்னும் இவங்களுக்கு என்ன ஆகல, 12 பேருக்கும் என்ன இல்ல, என்ன இல்ல, ஞானம். அவருடைய சொரம் உண்மை உங்களுக்கு தெரியல. அவருடைய சொரம், அவருடைய சத்தம், கர்த்தருடைய சத்தம் மான்களை ஈன வைக்கும். அப்படின்னா ஒரு மான் ஜிங்கா கర్ப்பం ఉంటే దేవుని యొక్క శబ్దం విని కాను పోతాయంట. హల్లెలూయా. அவருடைய சத்தம் பூமியில பிளக்க வைக்கும். அவருடைய சத்தம், கர்த்தருடைய சத்தம், அவருடைய சத்தம் தாங்க. அந்த சத்தத்தினாலதான் அந்த உலகமே உண்டாச்சு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை, அவருடைய சத்தம், வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தை, அந்த வார்த்தைனால்தான் வான பூமியும் உண்டாச்சு. உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் உண்டாச்சு. ஆனா மனுஷனை மட்டும் வார்த்தைனால உண்டாக்கல. ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய கையினால மண்ணை எடுத்து அவர் உருவாக்கி அந்த மண்ணுக்கு ஜீவனை கொடுத்தாரு. ஜீவாத்மான மனுஷன். ஆமென். ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
வார்த்தைனால உன்னை என்னையும் படைக்கல அவரு. இந்த உலகத்துக்கு எல்லாத்தையும் வார்த்தைனால படைச்சாரு. ஆனா உன்னை என்னை மட்டும் வார்த்தைனால படைக்காம என்ன பண்ணாரு அவரு?
தன் வார்த்தையினாலே படைத்தார். தன் சொந்த கையினாலே நம்மளை உருவாக்கினார்,
அவரை கையினால மண்ணை எடுத்து அவரு உருவத்தை போல
நம்மளை செய்தார்.
குழவனே குழவனே படைப்பின் காரணரே களிமண்ணான அவர் ஒரு டிராயிங் மாஸ்டர் அவரு.
தூய காரியம்
ஹல்லேலூயா. சிருஷ்டிகர்த்தா. அவர் ஒரு ஓவியர். அவர் என்ன நினைக்கிறார் அப்படியே வரைவார் அவரு. ஆமென். ஹல்லேலூயா. அவர் உள்ள இருக்கிற அவயவங்கள் எல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியுதுங்க. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய ரூபத்தை போல உன்னை என்ன உண்டாக்க நம்ம விசேஷமானவர்கள். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம யாருங்க? விசேஷமானவங்க, நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நம்ம அவருடைய ஸ்வரத்தை நமக்கு தெரியல, நம்ம வேஸ்ட். ஆண்டுடைய ஸ்வரத்தினால தாங்க நான் அவருடைய சத்தத்தை கேட்டுதான் ஊழியத்துக்கு வந்தேன்.
హల్లెలూయా.
அல்லேலூயா. நான் சும்மா வரல ஐயா, நான் சும்மா வரல. நான் ஏதோ ஆதாயத்துக்காக வரல. எனக்கு நல்ல ஒரு வார்டன் வேலை, ஒரு ஹாஸ்டல்ல நான் ஒரு வார்டனா இருந்தேன். நல்ல ஜாப் எனக்கு, நல்ல பணம், நல்ல வசதி. அந்த இடத்தை விட்டு நான் வெளியில வந்த காரணம் கேட்டு ஆண்டவர் சொன்னாரு, என் வேலை செய்யறதுக்கு நீ ரெடியா? அல்லேலூயா, அல்லேலூயா. உடைய சத்தம் 12 1 மணி அந்த மதியில தூங்கும் போது ராத்திரில அவருடைய சத்தத்தை நான் கேட்டு ஏஞ்சி உக்காந்துக்கினேன். ஹார்ட்டெல்லாம் பட்ட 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 நடிக்குது. அவருடைய சத்தத்தை நான் கேட்டேன். அவருடைய சத்தத்தை, அவருடைய வாய்ஸை கேட்டு நான் ஊழியத்துக்கு வந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வாய்ஸை கேட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடி இருக்கிறேன். நான் இஷ்டமா நான் பிளான் போட்டு என்னுடைய விருப்ப பிரகாரம் நான் ஊழியத்துக்கு வந்ததுனால நான் இருந்திருக்க மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஐயா சேர் மேல உக்காந்து இருக்கீங்களா ஐயா? உங்களுக்கு தான் சொல்றேன், நான் சும்மா வரல. நான் இங்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டுதான் இங்க நான் வந்தேன். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் அன்னைக்கு காலையில என்னவே ட்ரெஸ் எடுத்து ஓட வச்சு என்னவே. ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் கேட்ட உடனே உடம்பெல்லாம் பதிர்ச்சி அப்படியே தட தட தடன்னு. ஏன்னா இது வரைக்கும் அப்படிப்பட்ட சத்தம் நானு கேட்டதில்லை.
அவருடைய சத்தத்தை கேட்டேன், அவருடைய வாய்ஸ கேட்டேன். காலையில என்ன பண்ண, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்ல வச்சுக்கின்னு அன்னைக்கு வந்த ஊழியத்துக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் பின்னாடி போல. ஆமென், ஹல்லேலூயா. இந்த மத்தியில எத்தனை பிரச்சனை வந்துச்சு, அத்தனை பிரச்சனை மத்தியில கூட என் ஆண்டவர் கூட இருந்து தைரியப்படுத்தினார். அவருடைய கிருபை என்னோடு இருக்கிறதுனால தான் இந்த நாள் மட்டும் ஊழியத்துல ஓடுற. அவருடைய சத்தம், அவருடைய சத்தம் எனக்கு பேச முடியாத என்னவ பேச வைத்தாரே அப்படின்னு நான் வரல. அவருடைய சத்தத்தை கேட்டேன், அந்த சத்தம் என் லைஃபே மாறிச்சு. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய சத்தம் என் நாவுக்குள்ள வந்துச்சு, அவருடைய சத்தம் என் ஹார்ட்டுக்குள்ள வந்துச்சு, அவருடைய சத்தம் என்னுடைய மைண்டுக்குள்ள வந்துச்சு. அவருடைய சத்தம் என்னோடு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நான் ஆண்டவரை மகிமைப்படுத்தினே இருக்கிறேன். தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சத்தம் நீ உணரணும். கேட்டீங்களா எப்பாவது? அவருடைய சத்தம், ஆண்டுடைய சத்தம், மெல்லிய சத்தம், அழகான சத்தம், அழகான சத்தம், அருமையான சத்தம், நம்மள வாழ வைக்கிற சத்தம், இயேசுடைய வாய்ஸ். ஆமென், ஹல்லேலூயா.